swisstamiltv வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்டின் நஹ் ஹில்ஃப வகுப்புகள் ஒன்று முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான பிரைமார், செகுண்டார் மற்றும் மெட்டல் ஷூலா இன்றே தொடர்பு கொள்ளுங்கள். மேத்தமெட்டிக்ஸ், டச், பிரெஞ்சாசேஷ் மேலும் பல வகுப்புகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட்.
ஜூன் பதிமூன்று வியாழன் அன்று இரவு ஏழு மணிக்கு முன்னதாக கண்டோன் ஆர்காவில் நூஸ்பாமெனில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் நிலக்கீழ் வாகன தரிப்பிடத்தில் பாரிய வெடிப்பு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருந்தது. இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்ததோடு அந்த வெடிப்பு சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் முன்னுக்கு பின் முரணான தகவல்கள் வெளியாகிய வண்ணம் இருந்தது. பின்னர் போலீசார் மற்றும் தடயவியல் நிபுணர்களால் தீவிர விசாரணை மற்றும் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வெடிப்புக்கான காரணம் அதிக சக்தி வாய்ந்த பட்டாசுகள் வெடித்தமையே என கண்டுபிடிக்கப்பட்டது. வாட்சன் இணையதளம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி இந்த வெடிப்பில் நாற்பத்தி மூன்று வயதான இத்தாலியரும் இருபத்தி நான்கு வயதான ஒரு சுவிஸ் நபரும் உயிரிழந்தனர். மேலும் பதினொன்று பேர் வெடிப்பு மற்றும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட தீ விபத்தில் காயமடைந்தனர். மேலும் இச்சம்பவத்தின் காரணமாக குடியிருப்பு கட்டிடங்கள் மற்றும் வணிக கடைகளுக்கு ஏற்பட்ட சேதமும் பெரிய அளவிலானது. சுமார் பன்னிரண்டு சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன. ஒரு பிசேரியா மற்றும் ஒரு சிகையலங்கார நிலையம் அழிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஆர்காவ் கட்டிடக் காப்பீட்டு நிறுவனம் குறித்த சேதங்களுக்கான மில்லியன் கணக்கான செலவீடுகளை ஏற்றுக்கொண்டுள்ளது. இரண்டு அடுக்குமாடி கட்டிடங்கள் இன்னும் வாழத் தகுதியற்றவையாவே காணப்படுகிறது. மற்றும் பல எண்ணிக்கையிலான குத்தகைதாரர்கள் தற்காலிகமாக வேறு இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் இந்த வெடிவிபத்திற்கு யார் காரணம்? அல்லது விபத்தின் போது நிலக்கீழ் கார் நிறுத்துமிடத்தில் இருந்த பார்வையாளர்களா பாதிக்கப்பட்டவர்? இவ்வாறான கேள்விகள் தொடர்ந்தும் எழுந்த வண்ணம் இருந்தன. இருப்பினும் சட்ட அமுலாக்க மற்றும் புலனாய்வு அதிகாரிகள் அவை குறித்து கருத்து எதையும் அப்போது தெரிவித்திருக்கவில்லை. அப்படி வெளிவராத சில முக்கிய காரணங்களை அலசுகிறது இன்றைய காணொளி. எனவே இந்த காணொளியை முழுமையாக பார்ப்பதன் மூலம் சம்பவத்தின் பின்னணி தொடர்பாக உங்களுக்கு முழுமையான புரிதல் ஏற்படும் என்பது எமது ஊடகத்தின் நம்பிக்கை. எனவே மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருப்பவர்கள் இப்பவே சப்ஸ்கிரைப் செய்து எமது ஊடக வளர்ச்சிக்கு உங்களின் மேலான ஆதரவை தருவீர்கள் என நம்புகிறோம்.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பெரிய அளவிலான பட்டாசுகள் வெடித்ததன் மூலமே இந்த விபத்து நேர்ந்துள்ளதாக தற்போது அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தெளிவுபடுத்தியுள்ளது. விபத்து நடந்த நேரத்தில் வெடிப்பு ஏற்பட்ட அறையில் இரண்டு இறப்புகள் ஏற்பட்டுள்ளது. அந்த இருவருமே குறித்த விபத்துக்கு காரணம் என சொல்லப்படுகிறது. அவர்கள் இருவரும் வெளிநாடுகளில் இருந்து சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட பட்டாசுகளை அதிக அளவில் அங்கு பதுக்கி வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. முக்கிய நிகழ்வுகளில் பொதுவான வேடிக்கை காட்சிகளில் பயன்படுத்தப்படுவது போன்ற வான வேடிக்கைகள் அதிகம் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இந்த வகை அதிசக்தி வாய்ந்த பட்டாசுகளை இறக்குமதி செய்வதற்கும் கையாளுவதற்கு விசேட அனுமதி தேவை. எனவே அவ்வாறு இல்லாமல் தந்திரமான முறையில் இவர்களால் இந்த பட்டாசுகள் பதுக்கி வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் நடந்த அறையில் பயிற்சி எதுவும் இன்றி தாங்களே பட்டாசு வெடிக்க முயற்சித்ததற்கான ஆதாரங்களும் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்போதைய விசாரணை முடிவுகளின்படி இறந்த இரு நபர்களும் பைட்ரோடெக்னிக்குகளில் மிகவும் ஆர்வமாக உடையவர்களாக இருந்துள்ளனர். அநேகமாக அவர்கள் அந்த பட்டாசுகளை வைத்து தங்கள் சொந்த தயாரிப்புகளை உருவாக்க முயற்சித்திருக்கலாம் என்று ஆய்வு அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதுபோன்ற பரிசோதனையின் விளைவாகவே ஜூன் பதிமூன்று அன்று பொருட்கள் தற்செயலாக தீப்பிடித்ததில் விபத்து ஏற்பட்டுள்ளது என அரசு வழக்குரைஞர் அலுவலகம் தெரிவிக்கிறது. அறையில் அதிக அளவு பைரோடெக்னிக்குகள் பயன்படுத்தப்பட்ட போது மூடிய அந்த இடத்தில் மேலும் பரவ முடியாத அளவு வாயு தோற்றுவிக்கப்பட்டுள்ளது. வாயு வெளியேறுவதற்கு போதிய இடமின்மையால் இதன் விளைவாக ஏற்படும் அழுத்தம் அறையின் சுவர்கள் மற்றும் நிலத்தடி கார் பார்க்கிங்கின் வழியாக வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனால் அதிக வெப்பம் உருவாகி தீப்பிழம்புகள் தோற்றுவிக்கப்பட்டு எஞ்சியிருந்த பட்டாசுகளுடன் தீப்பிடித்து வெடிக்க ஆரம்பித்துள்ளது. இதன் காரணமாக அங்கு மிகப்பெரிய அழுத்தத்துடன் அந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் மூன்றாவது நபர்கள் யாரும் சிக்கியுள்ளனரா? இந்த விபத்தில் நாற்பத்தி மூன்று வயதான இத்தாலியரும் இருபத்தி நான்கு வயதான சுவிஸ் நபரும் உயிரிழந்துள்ளனர் என்பது ஏற்கனவே தெரிந்ததே. எவ்வாறாயினுமே வெடிப்புச் சம்பவத்திற்குப் பிறகு அவசர சேவைகளுக்கு தெரிவித்த மூன்றாம் நபர் அக்குடியிருப்பில் வாடகைக்கு குடியிருந்தவர். அவர் பாதிக்கப்பட்ட இருவரையும் நன்கு அறிந்திருந்தார். சாட்சியங்கள் அழிக்கப்படுவதை தடுக்க அவர் தற்காலிகமாக கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். எனினும் முப்பத்தி மூன்று வயதான போர்ச்சுகீசியரான அவர் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் வெடிகுண்டு குற்றம், பயங்கரவாத பின்னணி அல்லது வேண்டுமென்றே மேற்கொள்ளப்பட்டது என்பதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. பூர்வாங்க மதிப்பீடுகளின்படி தவறான கையாளுதல் மற்றும் சட்டவிரோத பட்டாசுகள் சேமிப்பை மட்டுமே சுட்டிக்காட்டுகின்றன. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆபத்தான பொருட்களுடன் முற்றிலும் முன் அனுபவம் இன்றி தவறான செயற்பாடுகளுக்கு இரண்டு பேர் தங்கள் உயிரை பணயம் வைத்தது தவறான ஒரு எமாகவே கருதப்படுகிறது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள்.